அவளை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேயே கண் கலங்குனது.
மூவியோட ஸ்டார்டிங்கில் ஃபர்ஸ்ட் ஷாட்டே பேபியோட ஷாட் தான் அப்படின்றாங்க.
ஆமா.
அது உண்மையா?
ஆமா. ஸோ நாங்களாம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோன்னா, பாப்பா போகமாட்டா போல. பட் ஆனால் போனோடனே அவரை விட்டு வரவே இல்லை.
வாங்கடா.
நிறையா டைரக்டர் படம் எடுக்கிறாங்க இல்லையா, படம் எடுத்துட்டு அதோட ஃபீட்பேக் நம்ம ஒரு இப்படின்றதுக்குள்ள நல்லதாகவும் சொல்லுவோம், தப்பாகவும் சொல்லுவோம். அது பேக் சைடு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்றது வந்து பார்க்கும்போது மட்டும்தான் தெரியும் அதில் எவ்வளோ பேரோட எஃபெக்ட் இருக்குன்றது.
What we want.
ஏன்னா அன்னைக்கு என்னை வந்து அம்மாவும் அப்பாவும் வந்து ஓகே சொல்லியிருந்தாங்கன்னா இன்னைக்கு நான் வந்து ஒரு லெவல் நான் இருந்திருப்பேன். டைரக்டர் வந்து நெக்ஸ்ட் படம் பண்ண போறாருன்னு நான் கேள்விப்பட்டேன்.
Okay.
Director sir, எனக்கும் வாய்ப்பு கொடுத்துருங்க, ஓகேவா?
Hey, இது என்னடா புதுசாக இருக்கு. ஹலோ SOCIAL MEDIA மக்களே, வணக்கம். நான் உங்களோட சிவன்யா. அண்ட் நான் கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருக்கேன், லிட்டில் பிட் நர்வஸ். நாம் இப்போ யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாங்க பார்க்கலாம். Hi, hello, hi, this is for you.
Thank you.
தூக்குமா? Okay, thank you. இந்தா. Hello ma'am.
Hi.
Haniya, hi, say hi.
ம்
Hi. Okay, எங்கேருந்து மேம் ஹானியாங்கிற ஒரு நேம் சூஸ் பண்ணுறீங்க?
ஆக்சுவலி அது ஒரு குயினோட நேமு.
குயின். ஓகே.
என்னோட குயினுக்கும் அதே பேரை வச்சாச்சு.
ஓ, குயினோட நேம் எடுத்து குயின் வச்சிட்டீங்களா? Okay okay. ஹானியா தேன்கனியா மாறின விதம் ஆர் உருவான விதம் எங்கேருந்து, எப்படி? ஓகே,
தெரிஞ்சவங்க மூலியமாக நாங்கள் ஆடிஷன் போயிட்டு அட்டன் பண்ணோம். கிட்டத்தட்ட பதினெட்டு கிட்ஸ் வந்து அதுக்கு வந்திருந்தாங்க. அதில் ஆமாம், அதில் என்னோடய கிட்ஸ் செலக்ட் ஆனதில் நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன்.
ஆடிஷனுக்கு. ஓகே. ஓ, பதினெட்டு பேர் இவங்கள மாதிரியே ஆடிஷன் போயிட்டு
ஆமாம், ஆம், இவங்கள மாதிரியே ஆடிஷன் போய் இருந்தாங்க. லாஸ்ட்டாக வந்து பாப்பா செலக்ட் ஆனது.
லக்கி கேர்ளா?
Lucky girl, அந்த படத்துக்கே லக்கி கேர்ள் ஆகிட்டாங்க.
okay. ஓகே. பாப்பாவோட ஃபர்ஸ்ட் மூவி இது. ஸோ இந்த மூவியை நீங்கள் எப்படி போய் பார்த்துருப்பீங்க? பார்க்கும்போது உங்களுக்கு அந்த அந்த ஃபீல் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் மூவி நம்ம வீட்டில் நம்ம பேபி, ஸோ அது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அது எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஃபேமிலிக்கே ஒட்டுமொத்தமாக ஹாப்பி. அவ்வளோ பெரிய திரையில் வந்து பாப்பா வந்து அவ்வளோ க்யூட்டாக ரியாக்ஷனோட பண்ணுனது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒவ்வொரு அவளை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேயே கண் கலங்குனது. என் பாப்பா நடிச்சிருக்கா.
ஓ, நான் ஆக்சுவலாக நெக்ஸ்ட் கொஸ்டின் உங்ககிட்ட அதை தான் கேட்க வந்தேன்.
ஆஹா.
அதில் ஏதாவது ஒரு மொமெண்ட் பார்த்துட்டு உங்களுக்கு எமோஷ்னல் ஆனது ஆர் வாவ் அந்த மாதிரி ஃபீல்?
படமே எமோஷ்னல் தானே.
மூவி எமோஷ்னல், பட் நம்ம வீட்டில் இருந்து ஒரு குட்டி பேபி அதில் ஆக்ட் பண்ணியிருக்கும் போது அதில் ஏதாவது உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல்?
பாப்பாவோடது அந்த சீன் நடிக்கிற போதே எனக்கு கண்ணு ஆட்டோமேட்டிக்காக கலங்க ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே. ம்.
அது எண்ட் ஆஃப் வரையும் கல அழக வச்சுட்டாங்க. அதுதான் அது ஒன்று தான்.
அழுக ஓ, எமோஷ்னல் மூமெண்டா?
எமோஷ்னல் மூமெண்ட் அந்த அந்த ஒரு இன்சிடென்ட்.
ஓகே. அண்டு பர்சனலாக இந்த மூவி பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஃபீல் எப்படி இருந்துச்சு? மீன்ஸ் இப்போ நான்லாம் பார்க்கும்போது நான் நார்மலாக மூவி பார்த்துட்டு அழுற பர்சன் கிடையாது, அவ்வளோ சீக்கிரம் அழ மாட்டேன். பட் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த மூவி பார்த்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, ஏ ஏன்டா கொஞ்சமாவது அந்த உசுரை விடுங்களேன்ற மாதிரி இருந்தது லாஸ்ட்டு.
ஹீரோயின் இறந்து போவாங்க இல்லையா, அந்த மூமெண்ட்டில் வந்து ஹீரோயின் இறந்துருப்பாங்கன்னு தான் எல்லாரோட திங்கிங்காக இருந்தது.
ஆ, நீங்களும் அழுதீங்களா?
ஆ எக்ஸாக்ட். யார் அழுகாமல் இருப்போம், நீங்களும் அழுதுருப்பீங்க, பார்த்துருந்துருக்கீங்களா?
Same things. Yes, of course, why not.
Ah so அதை பார்த்தோன்னே எமோஷ்னலாக எல்லாருமே ஒட்டுமொத்த பார்த்த எல்லாருமே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு நிமிஷம் அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி எமோஷ்னலாக கொண்டு போயிட்டாங்க.
ம் இந்த மூவி நீங்கள் பார்த்தப்ப இது ஆக்சுவலி இது ஃபிஃப்டித் டே முடிஞ்சிடுச்சுல்ல. ஸோ உங்களுக்கு அந்த அது எப்படி இருக்குது? நம்ம வீட்டில் உள்ள ஒரு பேபி வந்து அதில் ஒரு பார்ட், அது ஃபிஃப்டி டேஸ் முடிஞ்சிச்சு.
ஒரு
அண்ட் ஆல்சோ ஃபர்ஸ்ட் மூவி அப்படிங்கிறத தாண்டி ஒரு பிளாக் பஸ்டர் மூவியில் நாமளும் ஒரு பார்ட்டாக இருக்கோம்னு சொல்லும் போது அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹாப்பி இல்லை
அந்த படம் நல்லா பீக்கில் போயிட்டுருக்கு. ஓகேயா, நல்லா எல்லாரோட மனசுலையும் இடம் பிடிச்ச அந்த படமாக இருக்குது. இப்போ இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து அந்த படம் வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கு.
இப்போ வரையிலும்? யா,
அவ்வளோ அவ்வளோ ரீல்ஸ் போடுறாங்க, Instagram, YouTube எதை ஓப்பன் பண்ணாலும் பாப்பா வீடியோ வந்துடுது, அப்புறம் ஹீரோ வீடியோ வந்துடுது.
Instagram, யூடியூப் எதை open பண்ணாலும் ஆ
ஸோ நிறைய அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதை மறக்கவே முடியல. அந்த படம் வந்து முடிஞ்சிருச்சு, பட் ஆனால் அதை மறக்க முடியாமல் இன்னுமே அவங்க வந்து அதை ஹாப்பியாக கொண்டாடிட்டு இருக்காங்களே அந்த மூவியை.
முடியல. எஸ். ம்
ஸோ அதில் என் பாப்பா ஒன் ஆஃப் the part பண்ணுனது வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
ரொம்ப ஹாப்பி இல்லை?
ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஹாப்பி.
இப்போ நீங்கள் மூவி பார்த்துட்டு நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு ஹாப்பி இருந்திருக்கும். அண்ட் அதை விட நமக்கு தெரிஞ்சவங்க, ரிலேஷன்ஸ் ஆர் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பார்த்துட்டு நம்மக்கிட்ட வந்து ஏ உங்களோட பொண்ணு தானா, ஆர் இவங்க கூட அந்த மாதிரி யாராவது வந்து செல்ஃபி எடுத்து ஆர் உங்ககிட்ட வந்து சொல்லி அந்த மாதிரி மொமெண்ட்ஸ் இருக்கா?
ஐயோ, அது டெய்லி தான் எனக்கு நடக்குது. டெய்லி வந்து என்னோட வாட்ஸ்அப்பில் பர்சனலாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து வீடியோ அவ இவ பர்டிகுலராக நடித்த அந்த சீன்ஸை மட்டும் வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சு கங்க்ராட்ஸ் அப்படின்னு சொன்னது.
டெய்லி நடக்குதா? வாவ்.
மூவி சூப்பராக இருந்த ஃபீட்பேக் கொடுத்தது.
ம்
அதுக்கப்புறம் பாப்பா ரொம்ப க்யூட்டாக இருக்கா அப்படின்ட்டு எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
அப்புறம் வெளியே நம்ம போகும்போது கூட பாப்பாவோட வந்து செல்ஃபி எடுக்கிறது, சிறை படத்தில் நடிச்சிருக்கா அப்படின்ற அளவுக்கு அட்ரஸ் பண்ணுற அளவுக்கு இந்த பாப்பா எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னும் போது சிறை அப்படின்னும் உடனே செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓ, அந்த மாதிரி வந்து அவங்க அட்ரஸ் பண்ணுற அளவுக்கு இதாயிடுச்சா? Okay okay. Kathiravan sir and Mariam ma'am, இந்த ரெண்டு கேரக்டருக்கு தான் தேன்கனிங்கிற ஒரு பேபி. ஸோ தேன்கனி பாப்பா வந்து மரியம் சாருக்கு செல்லமா ஆர் கதிரவன், ஐ மீன் மரியம் மேம்க்கு செல்லமா ஆர் கதிரவன் சாருக்கு செல்லமா?
ஆக்சுவலி ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அம்மா ரோலாக பண்ண மரியம் மேம் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட வந்து ஒரு ஒன் வீக் வந்து நல்லா பழகுனா, பயங்கரமாக பழகுனா.
ம் ஓகே.
அவங்க தான் ஊட்டி விட்டது ஷூட்டுக்கு முன்னாடி ஊட்டி விடுறது, அம்மாவாக ஒரு ரோல் பண்ணுறதுக்கான எல்லா இதுவுமே இவ இவளை வச்சு நல்லா நல்லா ஆப்ட் ஆகிட்டா.
ஷூட்டுக்கு முன்னாடி. ஓகே. ட்ரைனிங் கொடுத்தாங்களா?
ட்ரைனிங் கொடுத்தாங்க.
ஓகே.
ட்ரைனிங் கொடுத்த போது அவள் நல்லா பிக்க ஒட்டிக்கிட்டா பயங்கரமாக.
ம்.
அதுக்கப்புறம் விக்ரம் பிரபு சாரை வந்து நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் மீட் பண்ணுறோம்.
ம்.
ஸோ நாங்களாம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோன்னா பாப்பா போகமாட்டா போல், ஏன்னா இவங்க ஆல்ரெடி ட்ரெயினிடணும், ஸோ போகமாட்டா போல் அப்படி தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம்.
ஆ.
பட் ஆனால் போனோடனே அவரை விட்டு வரவே இல்லை.
வாங்கடா, யாரு வேணா வாங்க அந்த மாதிரியா வரீங்களா?
அவள் தான் அவர் கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளோதான், அவருக்கு தனியாக கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் செம்மையாக மிங்கிள் ஆயிட்டார்.
நல்லா மிங்கிள் ஆக ஆரம்பிச்சாச்சா? ஓகே.
ஸோ அவங்க அவரே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அவர் கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்தது, இவ்வளோ குட்டி பாப்பாவாக இருக்குது பண்ணுமா அப்படின்ற மாதிரி இருந்தது.
ஆ.
ஆனால் டக்கு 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 டக்குன்னு ஷூட்டில்
இவங்க அந்த மூவில ஆக்ட் பண்ணும்போது இவங்களுக்கு ஏஜ் என்ன actually?
Two years start ஆகுது.
Two years ma'am. Two இயர்ஸ்ல நம்மலாம் என்ன பண்ணியிருந்திருப்போம்?
நல்லா சாப்பிட்டு தூங்கியிருப்போம்.
கேமரா ஃபேஸ் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் இருக்குல்ல அந்த டூ இயர்ஸில். I mean first day shoot போயிருப்பாங்க, அங்கே ஏதாவது நோ ஷார்ட்டு கூப்பிடும் போது இல்லை முடியலை, ஆறு பண்ண மாட்டேன் அந்த மாதிரி இவங்க அழுத சுச்சுவேஷன்
ஒன்றுமே பண்ணல, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் போயிட்டு இருந்தா.
உள்ள இன்வால்வ் ஆயிட்டாங்களா?
அவ ஆக்ஷன் சொன்னா வெயிட்டிங் அப்படின்ற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிட்டா.
ஆக்ஷன் சொல்லுங்கடா, நான் I am waiting. அந்த ஓ
அவ ப்ரொஃபஷ்னலாக நடிக்க ஆரம்பிச்சிட்டா.
ஆக்சுவலி ஃபியூச்சர் ஹீரோயினா ஆனியா பாப்பா. அண்ட் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், மூவியோட ஸ்டார்டிங்கில் ஃபர்ஸ்ட் ஷார்ட்டே பேபியோட ஷார்ட் தான் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது உண்மையா? நிஜமாவா?
அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அந்த மூமெண்ட் வந்து. ஃபஸ்ட் ஷாட்டே வந்து பாப்பா தான் அப்படின்னு வந்து என் ஃப்ரெண்டு இன்ட்ரோ பண்ணியிருந்தாங்க இல்லையா, அவங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ம்.
பரவாயில்ல, பாப்பாவோட ஃபஸ்ட் ஷாட்டு ஒரு நல்ல ஒரு பிக் கொடுத்துருச்சு அந்த படம் அப்படின்ற போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஆ.
அப்போ வந்து சாரே பார்த்துட்டு பாப்பா ரொம்ப குட்டியாக இருந்தா, அப்போ டூ இயர்ஸ் தான் ஸ்டார்ட்டு. அப்போ வந்து பாப்பா நடிப்பாளாடா அப்படின்றாரு. என்னை இன்ட்ரோ பண்ணவங்க தான் அவங்க கிட்ட கேட்டிருந்தாங்க நடிப்பா அப்படின்னும். அவரும் அந்த மூவி பார்த்தோன்னே பாப்பா சூப்பராக நேச்சுரல் நடித்த மாதிரியே தெரில, ரொம்ப நேச்சுரல்ட்டிக்காக இருக்குது.
இதில் வந்து கதிரவன், மரியம் அண்ட் தென்கனி இந்த கேரக்டர் இருக்குல்ல, ஸோ இவங்க எதனால் போய் அந்த கலையரசி அண்டு அப்துல் அந்த கேரக்டர் ஏன் இவங்க சேர்த்து வச்சாங்கங்கிற அந்த ஸ்டோரி உங்களுக்கு தெரியுமா?
ம் தெரியும்.
என்ன என்ன ரீசனுக்காக?
ஏன்னா வந்து விக்ரம் பிரபு சாரோட பேரில் வந்து he wife வந்து கிறிஸ்டின் இல்லையா, ஸோ அவர் தமிழ்.
ஓகே.
ஸோ அவங்க அந்த பேரை சேர்த்து வைக்கிறது வந்து ஏன்னா அவங்களும் லவ் மேரேஜ் தானே.
ஓகே.
ஸோ இவங்களோட பேரை வந்து இந்து முஸ்லீம் அப்படின்னுமும் அப்படி பார்த்துருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஸோ மூவி இந்த அளவுக்கு புரியுற அளவுக்கு தான் மக்களுக்கு வந்து, அதனால தான்
மூவி மக்களுக்கு புரிகிற மா புரிஞ்சதுனால தானே அது வந்து அது வந்து எந்த லெவல் போயிருக்குன்றது ப புரியலன்னா அந்த படம் தெரிஞ்சிருக்காதுல்ல மக்களுக்கு.
கதறி கதறி அழுதுட்டு வந்துட்டோமா? எஸ், எக்ஸாக்ட். ம்.
எல்லாருக்குமே ஈஸியாக குட்டி குழந்த மாதிரி முதற்கொண்டு அழுகிற அளவுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க இல்லையா.
ம். ம்.
ஸோ எல்லாருக்குமே அங்கே எமோஷ்னல் அட்டாக் ஆயிருக்கு.
ஓகே.
சரியா, ஏஜ் டிஃப்ரென்ஸ் இல்லை. ஸோ எல்லாருக்குமே அந்த ப்ராப்ளம் வந்து
அண்ட் என்னோடது என்னன்னா, இப்போ நாம டிவியில் பார்த்துருப்போம் விக்ரம் பிரபு சார் அந்த மாதிரி உள்ள எல்லா கேரக்டருமே நாம டிவியில் பார்த்து வளர்ந்து வந்த ஒருத்தவங்க கையில் அந்த ஒரு செட்டில் நம்மளோட பேபி அவங்க கூட அந்த டே சர்வே பண்ணிட்டு இருக்கும்போது அதை பார்க்கும்போது உங்களோட ஃபீல் எப்படி இருந்துச்சு?
ஆக்சுவலி நிறைய பேர் வந்து இந்த சோஷியல் மீடியாவில் வந்து பேட் கமெண்ட்ஸ் தான் நிறையா போடுவாங்க ரைட்டா? அவங்கள பற்றி, கேரக்டர் பற்றி அப்படின்னு நிறையா பேட் கமெண்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க.
எக்ஸாக்ட்லி. அதாவது ஒருத்தவங்க கூட பழகாமலேயே தெரியாமலே.
ஆ பழக்கா பழகாமையே தெரியாமையே வந்து அதை ஒரு ஈஸியாக அதை முடிச்சு விட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ ஓகே.
ஆனால் அந்த மாதிரி நான் விக்ரம் பிரபு சாரை பார்க்கவே இல்லை. அவர் ரொம்ப நேச்சுரலாக எப்படி ஒரு அப்பாவாக ஒரு குழந்தைக்கிட்ட ஹேண்டில் பண்ணணுமோ அதை அப்படியே அவர் நடித்தாலும் நேச்சுரலாகவே அவரோட கேரக்டர் அப்படி தான் இருந்தது.
ரொம்ப ஹம்பிளா. ஓகே.
ரொம்ப இன்னசென்ட்டான பர்சன் தான் அவர். நல்லா சூப்பர்.
அண்ட் then நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்திருப்பீங்க. Then first day show I mean movie release ஆன அப்புறமும் பார்த்துருப்பீங்க. இது ரெண்டுல இருந்தும் நாம் வாழுற இந்த லைஃப்க்கும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் நீங்கள் அங்கே இருந்திருப்பீங்கல்ல, அவங்களோட வே ஆஃப் சர்வைவ்னு ஒன்று இருக்குல்ல, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படியும். அது உங்களுக்கு அது ஏதாவது சம்திங் லேர்ன் பண்ணுச்சா? அல்லது எப்படி இப்படி இருக்காங்க டே ஃபுல்லாக அந்த மாதிரி நீங்கள் அங்கேருந்து எடுத்துக்கிட்ட புதுசான விஷயம் ஏதாவது இருக்கா?
இப்போ நிறையா டைரக்டர் படம் எடுக்கிறாங்க இல்லையா, படம் எடுத்துட்டு அதோட ஃபீட்பேக் நம்ம ஒரு இப்படின்றதுக்குள்ளே நல்லதாகவும் சொல்லுவோம், தப்பாகவும் சொல்லுவோம். அது பேக் சைடு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்றது வந்து இருக்கும்போது பார்க்கும்போது மட்டும்தான் தெரியும் அதில் எவ்வளோ பேரோட எஃபெக்ட் இருக்குன்றது.
ஆ exactly, that's what we want. ஆ
புரியுதா? அது பார்க்கும்போது பா இவ்வளோ எஃபெக்ட் போடுறாங்களே ஒரு சின்ன சீனுக்கு கூட அப்படின்னு.
இப்போ உள்ள பேரண்ட்ஸ் எல்லாருமே நார்மலாக ஒரு இன்ஜினியரிங் ஆர் ஒரு டாக்டர் அந்த மாதிரி ஒரு பேபி வந்து எனக்கு இதுதான் வேணும் அந்த மாதிரி சொன்னாலே பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. அண்டு சினிமான்னு சொல்லும் போது பேரண்ட்ஸ் டெஃபினட்டாக நோ தான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே நீங்கள் பாப்பாவுக்கு வந்து தெரியாது இதுதான் வேணும்னு சொல்கிற அளவுக்கு குட்டி பேபி. ஆனால் நீங்கள் வந்து அதை சூஸ் பண்ணி அவங்கள அனுப்புறதுன்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு கட்ஸ் வேணும்ல சினி ஃபீல்டை சூஸ் பண்ணுறதுக்குன்னு. எங்கேருந்து உங்களுக்கு அந்த தாட் வந்துச்சு?
ஆக்சுவலி எனக்கு வந்து சின்ன பிள்ளையில நானும் நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன் நிறையா.
ஆ எக்ஸாக்ட்லி. என்னோட நெக்ஸ்ட் கொஸ்டின் அதுதான். என்னன்னா இது பேபிக்கான ஆசையா பேபியோட அம்மாவுக்கான ஆசையா நான் கேட்டிருப்பேன்.
ஆக்சுவலி எனக்கு நடிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அப்போ பேரண்ட்ஸ் யோசித்தது வேண்டாம், இண்டஸ்ட்ரி வேண்டாம் அப்படின்னு நினச்சி அவங்க மூவ் ஆன் பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே.
இப்போ வரையும் நான் தெரியாமல் இருக்கிற மாதிரி என் பாப்பா தெரியாமல் இருக்கக்கூடாது. அவள் படிப்புக்கும் இண்டஸ்ட்ரிக்கும் சம்மந்தம் இல்லையா?
ஆ
பா எல்லாருமே படித்து தானே, நிறையா பேர் டாக்டருக்கு படிச்சிருப்பாங்க, மீடியாவில் இருக்காங்க, எவ்வளோ பேர் நிறையா.
எங்கே மேம் இப்படிலாம் இருக்கீங்க? கொஞ்சம் அப்படியே வந்துட்டு போகிறது எங்கள் ஊர் பக்கம்.
ஸோ படிப்புக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பசங்க பாட்டு படிக்கிறது படிக்க தான் போகிறாங்க. ஓகே, ஆனால் அவங்களுக்கும் ஒரு நேம் தக்க வச்சுக்கணும்ல. ஸோ அந்த மாதிரி என் பொண்ணு ஃப்யூச்சர் ஹீரோயிங்காக ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ஸோ உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல சான் உங்களுக்கு ஆசை இருந்தும் அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியலை.
என்னால் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது.
ஸோ எனக்கு கிடைக்காதது வந்து பொண்ணுக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே, இதுவும் நல்லா தான் இருக்கு.
பாப்பா கிடைச்சே ஆகணும். நம்ம நினச்சா நம்ம பசங்க வளர போகிறாங்க, அது ஆட்டோமேட்டிக்காக கிடைக்க போகுது.
எஸ்.
பேரண்ட்ஸ் நினைக்கணும்ல.
ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும்ல? ஏன்னா நீங்கள் பாப்பாவை விட்டுட்டு அவங்க கூடவே இருந்திருக்குது. ஃபர்ஸ்ட் நீங்கள் அவங்க கூட இருந்தீங்களா?
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் பாப்பா வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது டீம் கூட தான் வந்து நல்லா மிங்கிள் ஆகிட்டா. மிங்கிள் ஆகிட்டா அவங்க ஷூட் பண்ணிகிட்ருப்பாங்க. நான் ப கேரவனில் வந்து பாப்பாவோட கேரவனில் வந்து நான் வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். பாப்பா நெக்ஸ்ட் ஷூட்டுக்கு ரெடி ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பேன்.
ஸோ நீங்கள் சொல்கிறத பார்த்தா பாப்பா வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை.
ஆஹா, அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணல, என்னையும் டிஸ்டர்ப் பண்ணல.
அட நீ போமா நான் பார்த்துக்கிடுறேன் அந்த மாதிரியா?
அந்த மாதிரி தான் போயிட்டு.
ஓகே. சிறை மூவிக்கு அப்புறமா உங்கள் பாப்பாவுக்கு வந்து நெக்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏதாவது உங்களுக்கு வந்துச்சா?
அதுக்கான மூவ் ஆன் போயிட்டு தான் இருக்குது.
ஓகே
பாப்பா நடிப்பை பார்த்தா நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. ஸோ நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
ஓகே. ஓ, ஸோ அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா போக போக வந்து அவங்க பிஸி ஷெட்யூல், யாராவது கால் பண்ணால் no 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 I am busy now அந்த மாதிரியா?
நெக்ஸ்ட்டு போக போக சரி சரி, அப்படிலாம் கிடையாது.
ஓகே.
நல்லா இந்த மாதிரி நிறையா மூவிஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
பாப்பா கூட நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, அதை தாண்டி இது அங்கேருந்து மட்டுமே ஸ்டார்ட் ஆகலை, ரைட்? உங்களுக்கு உங்கள் அம்மா வந்து அந்த சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கேருந்து நீங்கள் வந்து உங்களோட பொண்ணுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க, அப்படியா?
ஆமாம், அம்மா இல்லாமல் எப்படி? அம்மா கண்டிப்பாக நம்மளோட பேக் போன், ரைட்டா?
ஸோ ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக அதை ஃபாலோ பண்ணிட்டு வரும்.
ஸோ அவங்க வந்து எப்போவுமே நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருந் இருப்பாங்க.
ஓகே.
என்னோட இதில் அவங்க வந்து தப்பு பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ யோசிக்கலை. இப்போ நம்ம பேத்தி அப்படின்னும் அவங்களும் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, ஃபேமிலியாக சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஸோ ஃபேமிலியாக சேர்ந்து இண்டஸ்ட்ரியில் நாங்கள் ஒரு இடம் பிடிக்கலடா விடுங்கடா பார்க்கலாம் அந்த மாதிரி.
அதுவும் இந்த இந்த மூவி பண்ணி பாப்பாவோட ரிவ்யூலாம் கேட்டாங்க இல்லையா?
ம்.
ஸோ அவங்களுக்குமே ரொம்ப ஹாப்பி. ஸோ பாப்பா பண்ணது வந்து இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னும் போது எல்லாருமே அம்மாவும் ஆ பேத்தி பண்ணியிருக்கு பேத்தி பண்ணியிருக்கு எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க இல்லையா?
சரி, என்னோட பேத்தி பண்ணியிருக்காடா. ஆ,
ஸோ அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாருமே கேட்குறாங்க, உங்கள் பேத்தியா நடிச்சது, உங்கள் பேத்தியா அவங்க ஆ அப்போ என்ன பாப்பா இன்னும் நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்ற ஒரு கட்டத்தில் இருக்காங்க.
அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹாப்பி இல்லை? இல்லை. ஆ, ஓகே. அண்ட் என்னென்னா, நம்ம என்னதான் நம்ம வந்து எவ்வளோ ரீச் கொடுத்தாலும், எவ்வளோ பெரிய மூவி ஆக்ட் பண்ணியிருந்தாலும், ஏதோ ஒரு சிலருக்கு வந்து இந்த ஃபீல்டுன்னு சொல்லும் போது எங்கேயோ ஒரு ஓரமாக வந்து அஃப்கோர்ஸ் ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தே தீரும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பார்த்து ஆர் கேட்டு ஏதாச்சும் இருக்கா?
எவ்வளோ செலிப்ரிட்டிஸ் எவ்வளோ வந்து பேட் கமெண்ட்ஸ் கேட்டிருப்பாங்க.
ஆ.
அவங்கெல்லாம் அதை யோசிச்சிருந்தாங்கன்னா இன்றைக்கி அவங்க டாப்பில் இருந்திருப்பாங்களா?
ஸோ அட போங்கடா நீங்களும் உங்கள் நெகட்டிவ் கமெண்ட்ஸ், எனக்கு நிறைய வேலை இருக்குது அந்த மாதிரியா?
அட போங்கடா, ஏன்னா நீங்கள் பாட்டு பேசிட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி தானே இருக்காங்க.
எஸ்.
அப்படி தான் நம்மளும் நினச்சிட்டு போயிடணும்.
ஸோ அப்போ இனிமேல் ஏதாவது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தால் கிளம்பு கிளம்பு நீ கடை சேர்ந்த அந்த மாதிரியா?
ஆனால் கிளம்பு கிளம்பு அவ்வளோதான் அவ்வளோதான் அந்த மாதிரி தான்.
ஓகே. இந்த மூவியில் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிருக்கும்ல, ஸோ இதில் நான் இந்த ஒரு பர்சனுக்கு நான் thank பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு உங்களை கேட்டால் உங்களுக்கு யாராவது அப்படி பர்சனலாக இருக்காங்களா? ஆர் இல்லை டோட்டலாக?
பர்சனலாகவும் இருக்காங்க. மெயினாக ஃபஸ்ட்டு thanks பண்ணுறது வந்து செவன் ஸ்க்ரீன் ப்ரொடக்ஷனுக்கு ஃபஸ்ட்டு என்னோட மிகப்பெரிய தேங்க்ஸை நான் சொல்லிக்கிறேன்.
ம் ம். ஓகே.
அதுக்கப்புறம் இயக்குனர் சார் விக்ரம் பிரபு, ஜெய், அவங்களுக்கெல்லாமே என்னோட மிகப்பெரிய thanks.
ம் ம். ஆ ஓகே, பார்த்துட்டேன்.
ஏன்னா அவங்க இல்லாமல் கண்டிப்பாக பாப்பா வந்து இந்த பிக் ஸ்க்ரீனில் வந்திருக்க முடிஞ்சிருக்காது.
ம் முடியாது இல்லை?
சரியா? நம்மளோட எஃபெக்ட் மட்டும் இல்லை, அவங்களோட எஃபெக்ட்டும் இதில் இருக்கு இல்லையா?
ஆ மேபி இந்த சான்ஸ்
எயிட்டீன் கிட்ஸ் வந்து வந்து அதில் செலக்ட் ஆ நாம ஒரு பார்ட் இருக்கிறத வந்து I'm very lucky.
ம் நாம தான் அதில் ஒரு அந்த பாட்டு இருக்குன்னா.
என் பாப்பா ரொம்ப லக்கியாக நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஓகே. அண்ட் என்னன்னா இந்த மூவியில் வந்துட்டு இப்போ நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும்ல. இப்போ பர்சனலாக இப்போ நான் என்ன சொல்லணும்னா, அஃப்கோர்ஸ் நம்ம ஏதாவது ஒரு மூவி பார்த்தோம் அப்படின்னா இந்த கேரக்டர் வந்து எனிவே நான் பார்த்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ நான் அதில் எந்த கேரக்டர் சொல்லுவேன்னா, கலை கலையரசி அவங்க வந்து ஒரு இடத்துல நான் வேணா ஃபோ ஃபோட்டோ எடுக்கும் போது நான் வேணா தோளில் கை போட்டுக்குவா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து என்ன மறந்து கத்திட்டேன், ஐயோ என்னடா நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். ஸோ நீங்கள் அந்த மூவி பார்க்கும்போது இந்த கேரக்டர் நல்லா இருக்கே, இது நம்மளையே எங்கேயோ ஒரு இடத்துல ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கே அப்படி ஏதாவது இருந்துச்சா?
ஆக்சுவலாக நான் ஒன்று சொல்லவா, விக்ரம் பிரபு சாரோட பேரா நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரி, பொண்ணும் நடிச்சிட்டா அம்மாவும் நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி
ம். ஏய் என்னடா இது வேற, ஓ ஒரே கலர் ரெண்டு மாங்காய் அடிச்சுட்டு போயிடலாம் நினைச்சிங்களா?
இதெல்லாம் அப்படிதான் இருந்தது பார்க்கும்போது.
நாங்கள் டோட்டல் ஃபேமிலியே இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்துடும், எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருங்க அந்த மாதிரியா? ஓகே. நான் உங்ககிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் கேட்கும் போது நீங்கள் சொன்னீங்க, ஆமாம் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆசை இருந்துச்சு, ஸோ என்னால் அதை பண்ண முடியலை, அதனால தான் நான் என் குழந்தைக்கு நான் அதை பண்ண விட்டேன் அப்படின்னு. என்னோட கொஸ்டின் என்னென்னா, மேபி இன் இதை பார்த்துட்டு இருக்கிற யாராவது ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்தாலும் ஆர் உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்கள் பண்ண ரெடியாக இருக்கீங்களா?
கண்டிப்பா பண்ணாங்க.
இது எப்படி தெரியுமா இருக்குது, yes of course I am waiting அந்த மாதிரி இருக்குது.
I'm waiting அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ஓகே, என்ன மாதிரி ரோல் கொடுத்தா நான் எனக்கு இந்த ரோல் பண்ணணும், இந்த மாதிரி டைப்பில் பண்ணணும்னு ஆசை அப்படி ஏதாவது உங்களுக்கு கொஸ் இருக்கா?
எனக்கு கம்ஃபர்டபுளான எந்த ரோலாக இருந்தாலும் பண்ணுவேன்.
நீங்கள் வந்து இந்த மூவி பா ரிலீஸ் ஆகி முடித்த பிறகு டீமில் உள்ள யாராவது உங்களுக்கு கால் பண்ணாங்களா?
ஆ எல்லா டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே கால் பண்ணாங்க.
ம்
டைரக்டர் சார் கால் பண்ணாங்க, எல்லாருமே கால் பண்ணாங்க. கால் பண்ணி எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்கா பாப்பா அப்படி சொன்னாங்க.
ஓகே.
ஸோ ஃபிஃப்டி டேஸ் வேறு மூவி ஓடி இருக்கு இல்லையா?
ம்
ஸோ அதுவே அந்த ஹே அந்த ஹாப்பினஸ் வேறு, ப்ளஸ் இவங்கெல்லாம் கால் பண்ணி பாப்பா கேட்டதும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹாப்பி இல்லை?
ஆமாம், ஹாப்பியாக இருக்குது. அடுத்து வெயிட்டிங், நெக்ஸ்ட்டு என்ன படம்டா நாங்கள் இறங்குறோம்டா அப்படின்ற அளவுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ நெக்ஸ்ட் மூவிக்கா?
ஆமாம், டேரக்டர் வந்து நெக்ஸ்ட் படம் பண்ண போகிறாருன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே.
டேரக்டர் சார் எனக்கும் வாய்ப்பு கொடுத்துருங்க, ஓகேவா?
ஹே இது என்னடா புதுசாக இருக்கு.
த கேட்டுறணும்ல.
ஓ சைக்கிள் கேப்பில் கிடாய் விட்டுருந்தேன் அது இதுதானா?
Of course.
Okay. As a பேரண்டா ஆஸ் அ மதரா பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
ஆக்சுவலி நான் மூவி நடிக்கணும்னு ஆசைப்பட்ட நாட்களில் பேரண்ட்ஸ் யாருமே சப்போர்ட் பண்ணல, ரைட்டா?
ஓகே.
ஸோ என்னோட பொண்ணோட எல்லா சக்ஸஸ்க்கு பின்னாடி நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா அன்னைக்கு என்னை வந்து அம்மாவும் அப்பாவும் வந்து ஓகே சொல்லியிருந்தாங்கன்னா இன்றைக்கி நான் வந்து ஒரு லெவல் நான் இருந்திருப்பேன். பட் அந்த இதை வந்து என் பாப்பாவுக்கு கொடுத்துடக்கூடாது. ஓ, எப்போவுமே பாப்பா பின்னாடி நான் இருக்கணும், எல்லா சக்ஸஸ்லேயும் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
Wow! Super ma'am. Actually இது நிறைய பேர் பார்த்துட்டு இருக்க உங்களுக்குமே புரியும்னு நினைக்கிறேன். அண்ட் நாங்கள் கூப்பிட்டதுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு இவ்வளோ அழகாக இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் வந்து ஓப்பன் அப் பண்ணதுக்கு, நிறைய தெரியாத விஷயங்களை நீங்கள் சொன்னதுக்காக அஹ், ரொம்ப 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 நன்றி. அண்ட் மக்களே, இந்த இன்டர்வியூ இதோட முடியலை. இதே மூவியில் நாம் எல்லாரும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு பர்சன் இருக்காங்க. ஸோ நாம அவங்கள வச்சு நெக்ஸ்ட் இன்டர்வியூவில் பார்க்கலாம். அண்ட் இப்போதைக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எல்லாருக்குமே thank you so much.